இடை அமைப்பு யோகம், வீடு வாங்குற கட்ட யோகம் எல்லாமே இருக்குது. எல்லாமே கடை வாங்கி வாங்குற மாதிரி தான் யோகம் இருக்குது. ஸோ அது தப்பு இல்லையே, நல்ல விஷயத்தானே கடை வாங்க போகிறோம், ஒரு லோன் போட்டு வீடு வாங்குகிறோம், தப்பு இல்லையே, நல்ல விஷயம் தானே. அது மாதிரி நல்ல விஷயத்துக்காக வாங்கும் கடன் வந்து பாதிப்பு இல்லை, அது சொத்து மேலே இருக்குது. அதனால் அதெல்லாம் நிறைய இந்த மாதத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் மனைவி பேரில் ஒரு இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதோ இன்னும் சிறப்பாக இருக்கிறது. மனைவி பேரில் ஒரு டெபாசிட் போட்டு வைக்கிறது, ஒரு நகை வாங்கி வைக்கிறது, ஒரு இதெல்லாம் ஒரு சிறப்பாக இருக்கிறது. மனைவியால் உங்களுக்கு யோகமே யோகமே யோகமே. ஆரோக்கியத்திலும் கடன் தொல்லையிலும் எதிரி தொல்லையிலும் கொஞ்சம் இந்த மூன்று விஷயத்திலும் ஆரோக்கியம், எதிரி, கடன், இது மூணு தான் கவனமாக கையாளுவது இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு மிக மிக சாதகமும் சிறப்பாக இருக்கும். ஆகவே வந்து இதை வந்து கையாளுங்க. அதேமாதிரி வெளிநாடு யாராவது யோகம் இருக்கா, பசங்க படிக்க வைக்கணுமா வெளிநாட்டுக்கு, இல்லை வேலைக்கு போகணுமா, அது முயற்சி எடுக்கலாம், சாதகமாக இருக்குது. கடை வாங்கியாவது வெளிநாடு அனுப்பலாம் சம்பாதிக்கிறதுக்கு, கடை வாங்கியாவது வெளிநாடு படிக்க வைக்க போகலாம், ஒரு நல்ல விஷயத்துக்கு. அதனால் வந்து அதெல்லாம் சாதகமாக இருக்குது. கும்பராசி சகோதர சகோதரிகளே, குடும்ப கஷ்டங்கள் நீங்க போகுது, பணம் வர தாராளம் இருக்க போது பணம் இருக்கும். குடும்ப பெண்களுக்கு ஒரு நல்ல பேர், மதிப்பு, மரியாதை. இன்னும் உழைச்சி உழைச்சி ஒரு நல்ல பேர் இல்லையான்னு நினைக்க வேண்டாம். இந்த முறை குடும்ப பெண்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை பேர் கிடைக்கும். தாய் வீட்டு உறவு நல்லா இருக்கும். சமுதாயத்தில் நல்ல பேர் கிடைக்கும். பேசாமல் இருந்த கணவனும் பேசுவாடி, அதாவது உற்றார் உறவினர், நாத்தனார், மாமனார், மாமியார்லாம் பேசுவாங்க. உறவு மேம்படும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நல்ல நல்ல செய்திகள்லாம் வரும். நகை வாங்குகிற யோகம் பெண்களுக்கு இருக்குது. நகை அதாவது கோல்டு, கால் செயின், வெள்ளி, தங்கம் வெள்ளி வாங்குகிற யோகம் இருக்குது. ஒரு இடம் வாங்குகிற யோகமும் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஸ்கூட்டி வாங்குகிற யோகம் இருக்குது, வண்டி வாங்குகிற யோகம். பழைய வண்டி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கூட வாங்கலாம். அதனால் பெண்களுக்கு மிக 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 அருமையாக சிறப்பாக இருக்கிறது. குடும்பத்தில் ஆண்களுக்கு படாத கஷ்டப்பட்டும் ஒரு 5 காசு நிற்கலையேன்னு கவலைப்படாதீங்க. இனிமேல் தாராளமாக பணம் வரவு, கையில் காசு 4 காசு நிற்கும். உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உங்கள் பேச்சை எல்லோரும் மதிப்பாங்க. ஊரில் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும். 4 பேர் உன்னை கௌரவமாக நல்ல நிலையில் வச்சு பார்ப்பாங்க. அதனால் வந்து ஆண்கள் வந்து இந்த மாதத்தை ஒரு சமுதாயத்திலும் ஒரு நல்ல பேர் புகழும் கிடைக்கும். உங்களுக்கு நட்பு வட்டாரத்திலையும் இப்போ மாமா உறவுலையும் மாமா மச்சான் உறவு சிறப்பாக இருக்குது. புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. பழைய நண்பர்களும் மறுபடியும் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் பந்தம் கைகூடும். வீட்டில் சுபகாரியம் நடக்கும். நீண்ட நாள் கல்யாணம் தள்ளி தள்ளி போயினே இருக்குதுன்றீங்களா பெண் பிள்ளைகளுக்கு. ராகு தோஷன்றாங்க, செவ்வாய் தோஷங்க, நாகதோஷம், எத்தனையோ தோஷம் பரிகாரம் பண்ணி பார்த்துட்டுங்க ஐயா, ஒன்றுமே நடக்கும். எப்போ தான் நடக்கும்.
இப்போ வந்துடுச்சு வேலை, கண்டிப்பாக என்ன நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் 2ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி, 7ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்குமானால் உறுதியாக திருமணம் கைகூடும். அதேமாதிரி ஆண்களுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் கண்டிப்பாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளை பெண்ணோ அரசு வேலை மாப்பிள்ளையோ எதுவோ நீங்கள் நினச்சது கண்டிப்பாக கைகூடும். இரண்டாம் திருமணம் கூட சிறப்பாக நடக்கும். எப்படி ரொம்ப நாளாக டைவர்ஸ் ஆனவங்க ரெண்டாவது திருமணமாக கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இல்லை எதுவுமே ஆகலை, சும்மா பிரிஞ்சுக்கிறோம் கணவன் மனைவி, அவங்க கூட ஒன்று சேருவாங்க. சண்டை போட்டு அம்மா வீட்டில் இருக்கிற மனைவியை போய் வந்து உங்கள் வீட்டுக்காரர் வந்து உங்களை கூட்டிகிட்டு போவாங்க வீட்டுக்கு, வா போகலாம் வீட்டுக்குன்னு. ஸோ அதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து வருத்தப்படாதீங்க, எல்லா நல்லதே இனிமேல் நடக்கும். முக்கியமாக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. கால் பாத எரிச்சல், முட்டி வலி எரிச்சல், இது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஆதாயம், தொழில் மேம்படும், தொழில் வளர்ச்சி இருக்கும், தொழிலாளர்கள் ஒரு ஆதாயம், பற்றாக்குறை வந்து ஆள் எடுப்பீங்க. எந்த தொழிலாக செய்யுங்க நீங்கள். இரும்பு தொழிலில் சிறப்பாக இருக்கும், ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் சிறப்பாக இருக்கும், எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட தொழில், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட சிறப்பாக இருக்கும். அதே போல் கலைத்துறையில் இருப்பவர்கள், சினிமா ஃபீல்டில், எடிட்டிங் ஃபீல்டில், யூடியூப் சேனல் இருக்கிறவங்க எல்லாமே சிறப்பாக இருக்கும் அந்த மாதம். அதனால் குடும்ப நிலையில் உங்களுடைய ரகசியத்தை பாதுகாத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். மனதுக்குள் உங்களுக்கு வேண்டிய நண்பரிடத்தில் ஷேர் பண்ணுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மனசுக்குள்ளே காற்று ஊதுன பலூன் மாதிரி உள்ள மனசுக்குள்ளே பாரத்தை ஏற்றுக்காதீங்க. கும்பராசி அன்பர்கள் இதில் தான் முக்கியமாக பாதிக்கப்படுவீங்க. பாரத்தை ஏற்றி ஏற்றி மன உளைச்சல், மன வேதனை, தூக்க இன்மை, இதெல்லாம் நீங்கள் ஆளாவீங்க. அதனால் கூடுமான இதிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு இதுதான் வழி. ராசிக்கு 3இல் சூரிய பகவான் இருப்பது வெற்றி தேடித்தரும். அரசியல் வெற்றி, அரசாங்கத்தில் ஒரு வெற்றி. ஒரு வேலையாக போகிறீங்க, ஒரு தாலுகா ஆஃபீஸ் ஒரு வேலையாக போகிறீங்க, மனைக்கார ஒரு வேலையாக பார்க்க போகிறீங்க, இல்லை ஒரு பேங்க் ஒரு வேலையாக கைகூடி வரும். சக்ஸஸ் சக்ஸஸ் போனால் காரியம் வெற்றி. அப்பாவை பார்க்க போகிறீங்க, அப்பாவை பேசாமல் இருக்காரு, அப்பா பேசுவாடி, அப்பாவில் ஒரு ஆதாயமாக போகிறீங்க, கண்டிப்பாக கொடுப்பார், முடிச்சு கொடுப்பார். இந்தாடா உன் பாகம் எடுத்துன்னு போடான்னு பாகம் பிரித்து கொடுத்துருவார், இந்தாடா உங்கள் சேர வேண்டிய பணம் பிரித்து கொடுத்துருவார். அதனால் வந்து நீங்கள் அப்பாவை எந்த அளவு பார்த்து கொள்ள வேணும் அந்த அளவு பார்த்து கொள்ளுங்கள். அம்மாவையும் பார்த்து கொள்ளுங்கள், தாத்தா பாட்டி தான் பார்த்து. வயசானவங்களை நீங்கள் கவனிக்க கவனிக்க உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடச்சி நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவீங்க. வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். அதனால் குடும்பத்தில் பெரியவங்களை வயசான நல்லா பார்த்துங்க. கட்சியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கும், ஒரு பொறுப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு மன உளைச்சல், மன கஷ்டங்கள், மன வேதனைகள் இருந்தாலும் போக போக ஒரு நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். ராசிக்கு, அதாவது உங்கள் ராசிக்கு 4 குரு இருப்பது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமும் தேவை. நகை சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நகை அடகு வச்சு கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வரும்.
ஒரு அத்தியாவசிய தேவை, ரொம்ப முக்கியமான தேவையாக இருந்தால் மட்டும் நகை அடகு வச்சு வாங்குங்க. வீண் வேலையெல்லாம் பண்ணிடாதீங்க. இப்போ சூழ்நிலை உண்டாகும். நகை அடகு வைக்கிறது, சொத்து அடமானம் வச்சு காசு வாங்குறது, இதெல்லாம் ஒரு வாய்ப்பு வரும். அது நல்லபடியாக பயன்படுத்திக்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வண்டி வாகன யோகம், லோன் போட்டு வாங்குற மாதிரி வரும், வாங்குங்க, அது தப்பு இல்லை. அதை வந்து முறையோடு கையாளுவது நல்லது. அதனால் வந்து வண்டி வாகனம் யோகம், இடை அமைப்பு யோகம், வீடு வாங்குற கட்ட யோகம் எல்லாமே இருக்குது. எல்லாமே கடன் வாங்கி வாங்குற மாதிரி தான் யோகம் இருக்குது. ஸோ அது தப்பு இல்லையே, நல்ல விஷயத்தானே கடன் வாங்க போகிறோம், ஒரு லோன் போட்டு வீடு வாங்குகிறோம், தப்பு இல்லையே, நல்ல விஷயம் தானே. அது மாதிரி நல்ல விஷயத்துக்காக வாங்கும் கடன் வந்து பாதிப்பு இல்லை, அது சொத்து மேலே இருக்குது. அதனால் அதெல்லாம் நிறைய இந்த மாதத்தில் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் மனைவி பேரில் ஒரு இடம் வாங்குறதோ வீடு வாங்குறதுன்னு சிறப்பாக இருக்கிறது. மனைவி பேரில் ஒரு டெபாசிட் போட்டு வைக்கிறது, ஒரு நகை வாங்கி வைக்கிறது, ஒரு இதெல்லாம் ஒரு சிறப்பாக இருக்கிறது. மனைவியால் உங்களுக்கு யோகமே யோகமே யோகமே. ஆறில் செவ்வாய் இருப்பது ஆரோக்கியத்தை கொஞ்சம் கெடுப்பார். ஃப்ரெண்டுங்கிட்ட நான் சண்டை சச்சரவு மூட்டி விட்டுடுவார். வாயால் வம்பு விலைக்கு வாங்கிக்கோங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எப்படி கொஞ்சம் கவனமாக இருந்து வேலை செய்யுங்க. விளையாடும் போது கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது தவறி கால் தவறி விழுற மாதிரி, வழுக்கி விழுற மாதிரிலாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க, பாதிப்பு இல்லை. வண்டி வாகனம் ஓட்டும் போது ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, வேறு விட எந்த பாதிப்பு வராது. அதனால் வந்து வண்டி வாகனத்திலையும் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனம் அக்கறையாக இருப்பது நல்லது. எட்டில் இருக்கும் கேது பகவானால் எப்படி சில சொத்து பிரச்சனைகள் பிரச்சனை வரும். அந்த சொத்து பிரச்சனை நீங்கள் கவனிக்காம விட்டீங்களாக்கா கோர்ட்டு கேஸுன்னு போகிற அளவுக்கு கொண்டு விட்டுடுவாங்க. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் எதிரிங்களாம் உருவாகிடுவாங்க. அதனால் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. உங்கள் ஆரோக்கியத்திலே கூட கொஞ்சம் ஏமாந்தீங்களாக்கா உடம்புல சிக்கல், அஜீரண கோளாறு, கால் வலி, தலைவலி, மார்வலி இப்படிலாம் கொண்டு வந்து கொடுத்துரும். இதெல்லாம் வந்து கவனம் தேவை. பயப்படும்படியாக எதுவுமே நடக்காது. கொஞ்சம் ஆரம்பத்தில் பார்த்து கொள்வது நல்லது. ஆரோக்கியத்திலும் அதான் வந்து ஆரோக்கியத்திலும் கடன் தொல்லையிலும் எதிரி தொல்லையிலும் கொஞ்சம் இந்த மூன்று விஷயத்திலும் ஆரோக்கியம், எதிரி, கடன், இது மூணு தான் கவனமாக கையாளுவது இந்த ஒரு மாதத்தில் உங்களுக்கு மிக மிக சாதகமும் சிறப்பாக இருக்கும். ஆகவே வந்து இதை வந்து கையாளுங்க. அதேமாதிரி வெளிநாடு யாராவது யோகம் இருக்கா, பசங்க படிக்க வைக்கணுமா வெளிநாட்டுக்கு, இல்லை வேலைக்கு போகணுமா, அது முயற்சி எடுக்கலாம், சாதகமாக இருக்குது. கடை வாங்கியாவது வெளிநாடு அனுப்பலாம் சம்பாதிக்கிறதுக்கு, கடை வாங்கியாவது வெளிநாடு படிக்க வைக்க போகலாம், ஒரு நல்ல விஷயத்துக்கு. அதனால் வந்து அதெல்லாம் சாதகமாக இருக்குது. ஆன்மீக பயணம், ஆன்மீக டூர் குடும்பத்தோடு பிள்ளையோடு போயிட்டு வரலாம், நல்லா இருக்குது. இல்லை இன்ப சுற்றுலா, ஒரு இந்த வெயில் காலம் என்பதால் குளிர்ச்சியான பிரதேசம், ஏலகிரி மலை, ஏற்காடு, ஊட்டி, கொடைக்கானல் இப்படி ஒரு குளிர்ச்சியான பிரதேசத்துக்கு நீங்கள் போயிட்டு வருவது, ஒரு ஜமுனாமுத்தூர் மலை, இதெல்லாம் வந்து கிட்ட உங்களுக்கு எது கிட்ட இருக்குதோ அந்த ஹில் ஸ்டேஷன் போயிட்டு குழந்தைகளோடு பொழுது போய்கிட்டு வாங்க. குழந்தைங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும், உங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும், ஒரு மனமாற்றம், மன நிம்மதி, ஒரு கவலைகள் மறக்க ஒரு சிறப்பான ஒரு வழி. அதனால் அந்த இந்த லீவு நாளை சாதகமாக பயன்படுத்தி நல்லபடியாக பயன்படுத்தி வெற்றிகரமாக முடியுங்க. இனிமேல் உங்களுக்கு தடைகள்லாம் மேக்ஸிமம் தடைகள்லாம் விலகி வாழ்க்கையில் அனைத்தும் வெற்றி மேலே வெற்றி தான் கிடைக்கப் போகிறது. அதனால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு முறை சென்று உங்களுடைய குடும்பத்தோடு குலதெய்வ கோயில் சென்று ஒரு பூஜை போட்டு ஒரு 10 பேருக்கு அன்னதானம் செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், ஏற்றம் கண்டிப்பாக வரும். ஆகவே வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.